This sermon, This Day This Scripture is Fulfilled, was delivered on February 19th night, 1965, at Branham Tabernacle, Jeffersonville, Indiana, USA. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. நமது அருமை சகோதரனும் 20ஆம் நூற்றாண்டை தீர்க்கதரிசியுமான வில்லியம் மரியம் Branham அவர்களால் 1965-ம் வருடம் பிப்ரவரி மாதம் 19ஆம் தேதியன்று அமெரிக்கா இந்தியானா ஜெஃபர்சன்வில்லில் உள்ள Branham ஜெபக்கூடாரத்தில் This Day This Scripture is Fulfilled, இந்த வேத வாக்கியம் இன்றைய தினம் நிறைவேறிற்று என்ற தலைப்பின் கீழ் கொடுக்கப்பட்ட செய்தியை இப்பொழுது நீங்கள் தமிழாக்கத்துடன் கேட்கப் போகிறீர்கள்.
Just remain standing, if you will, while we bow our heads for a word of prayer.
நீங்கள் விரும்பினால் நாம் நம்முடைய தலைகளை வணங்கியிருக்கையில் ஜெபத்திற்காக அப்படியே நின்று கொண்டிருங்கள்.
Dear Heavenly Father, we are grateful tonight for this another opportunity to come and present this glorious, marvelous gospel of Jesus Christ.
அன்புள்ள பரலோக பிதாவே, இதற்காக நாங்கள் இன்றிரவு இயேசு கிறிஸ்துவின் இந்த மகிமையான அற்புதமான சுவிசேஷத்தை வந்து அளிக்கும்படியான மற்றொரு தருணத்திற்காக நன்றி உள்ளவர்களாயிருக்கிறோம்.
We thank Thee because that He still remains the same yesterday, today, and forever. We thank Thee for these people who have gathered out here in the time of this cold weather.
அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறபடியால் நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த குளிர்ந்த காலநிலையின் நேரத்தில் இங்கே கூடி வந்துள்ள இந்த ஜனங்களுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம்.
And Still with their anticipations great, looking, believing that something extraordinary is going to be given us from God.
இன்னமும் அவர்களுடைய மகத்தான எதிர்பார்ப்புகளோடு தேவனிடத்திலிருந்து எங்களுக்கு அளிக்கப்பட போகிற அசாதாரணமான ஏதோ ஒரு காரியத்தையே விசுவாசித்து எதிர்நோக்கி இருக்கிறோம்.
We come with that hope, Lord, to every meeting. We thank Thee for the services night before last at the tabernacle. Thank Thee for the service here last evening and for the service today at the tabernacle. We're looking forward now what you will have for us tonight.
கர்த்தாவே, ஒவ்வொரு கூட்டத்திற்கும் நாங்கள் அந்த நம்பிக்கையோடு வருகிறோம். நேற்று முந்தின இரவு கூடாரத்தில் நடந்த ஆராதனைகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நேற்று மாலை இங்கு நடைபெற்ற ஆராதனைக்காகவும் இன்று கூடாரத்தில் நடைபெறும் ஆராதனைக்காகவும் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இன்றிரவு நீர் எங்களுக்காக எதை வைத்திருப்பீர் என்று இப்பொழுது நாங்கள் எதிர்நோக்கிக் கொண்டிருக்கிறோம்.
Father, we know that anyone that's able to move their hands could turn back the pages of the Bible, but there's only one who can make it live and be real, and that's you.
பிதாவே, தங்களுடைய கரங்களை அசைக்க முடிந்த எவரும் வேதாகமத்தின் பக்கங்களை திருப்ப முடியும் என்பதை நாங்கள் அறிவோம். ஆனால் ஒரே ஒருவர் மாத்திரமே அதை ஜீவிக்க செய்து மெய்யானதாக்க செய்ய முடியும். அது நீரே.
Father, we're looking for you to do that tonight. Bless us in every way. Our hearts are so full of joy as we see the time approaching when we're going to meet Him face to face, the one that we've loved and lived for all these years.
மேலும் பிதாவே, இன்றிரவு நீர் அதை செய்ய நாங்கள் எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு வழியிலும் எங்களை ஆசீர்வதியும். இத்தனை வருடங்களாக நாங்கள் நேசித்து ஜீவித்து வந்த ஒருவரை நாங்கள் அவரை முகமுகமாய் சந்திக்கப் போகிற நேரம் நெருங்கி வருவதை நாங்கள் காணும்போது எங்களுடைய இருதயங்கள் மிகுந்த மகிழ்ச்சியினால் நிறைந்துள்ளன.
Many new converts, Lord, has been made, understanding that a great host, 40 or 50, is to be baptized in your name in the morning from the service last night. Oh, God, please continue. We pray
கர்த்தாவே, அநேகர் புதிதாக மனமாற்றமடைந்துள்ளனர். ஒரு பெரிய குழுவாக 40 அல்லது 50 பேர் நேற்றிரவு ஆராதனையிலிருந்து காலையில் உம்முடைய நாமத்தில் ஞானஸ்தானம் பெறவுள்ளனர் என்பதை அறிந்து கொள்கிறோம். ஓ தேவனே,
until every predestinated seed of God has seen the gospel light and it's come into the fold.
ஒவ்வொரு முன்குறிக்கப்பட்ட தேவனுடைய வித்தும் சுவிசேஷ வெளிச்சத்தைக் கண்டு மந்தைக்குள்ளாக வந்து சேரும் வரையில் தொடர்ந்து தயவு கூறும்படிக்கு நாங்கள் ஜெபிக்கிறோம்.
We ask you to hide us tonight behind the Word, blind us to the things of the world, and let us see Jesus. May there be a Mount Transfiguration experience among us tonight that we see no man save Jesus only.
வார்த்தைக்கு பின்னால் இன்றிரவு எங்களை மறைத்துக் கொள்ளும்படி நாங்கள் உம்மை வேண்டிக் கொள்ளுகிறோம். உலகத்தின் காரியங்களுக்கு எங்களை குருடாக்கி நாங்கள் இயேசுவை காண்போமாக. இன்றிரவு இயேசுவை தவிர வேறெந்த மனிதனையும் நாங்கள் காணாதபடிக்கு ஒரு மறுரூப மலையின் அனுபவம் எங்கள் மத்தியில் உண்டாயிருப்பதாக.
We ask it in His name and for His glory and a vindication of His gospel. Amen.
நாங்கள் இதை அவருடைய நாமத்தில் அவருடைய மகிமைக்காகவும் அவருடைய சுவிசேஷத்தின் ஒரு ரூபகாரப்படுத்துதலுக்காகவும் வேண்டிக் கொள்ளுகிறோம். ஆமேன்.
You be seated.
நீங்கள் அமரலாம்.
I'm just going to turn this mic or this desk just slightly sideways, if it's all right, so that I can see both sides of the audience.
நான் இந்த ஒலிபெருக்கியை அல்லது இந்த மேஜையை சற்று பக்கவாட்டில் திருப்பப் போகிறேன். அது சரியாக இருக்குமானால் கூட்டத்தாரின் இரு பக்கத்தையும் என்னால் காண முடியும்.
I guess I can get these microphones around here right. All right, just a moment.
நான் இந்த ஒலிபெருக்கிகளை இங்கே சரியாக கொண்டு வர முடியும் என்று நான் யூகிக்கிறேன். சரி, ஒரு நிமிடம்.
We are greeting from the main auditorium here tonight our friends in Arizona, California, Texas, and across the United States by the way of telephone.
இன்றிரவு இங்குள்ள பிரதான அரங்கத்திலிருந்து அரிசோனா, கலிபோர்னியா, டெக்சாஸ் மற்றும் அமெரிக்கா முழுவதிலும் உள்ள நம்முடைய நண்பர்களுக்கு தொலைபேசி மூலம் நாம் வாழ்த்துகிறோம்.
This is going nationwide, this service tonight, by the way of telephone. So we trust that God will bless
இது தொலைபேசியின் மூலமாக இன்றிரவு இந்த ஆராதனை நாடு முழுவதும் நடைபெற உள்ளது. எனவே தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார் என்று நாம் நம்புகிறோம்.
us. Can you hear back over to the auditorium to the left? All right, they're going to check now the telephone system to see if it's working. All right.
அரங்கத்தில் பின்னால் இடப்பக்கமாக உட்கார்ந்திருப்பவர்களே, நான் பேசுவது உங்களுக்கு கேட்கிறதா? சரி, அவர்கள் இப்பொழுது தொலைபேசி அமைப்பு சரியாக வேலை செய்கிறதா என்று பார்க்கப் போகிறார்கள்.
Everybody happy tonight? Say, well, that's fine. On this side, amen. I'm so glad to see that you're all seated comfortably.
இன்றிரவு எல்லோரும் மகிழ்ச்சியா இருக்கிறீர்களா? அவ்வாறு கூறுவது அது அருமையாயிருக்கிறதே. இந்த பக்கத்திலா? ஆமேன். நீங்கள் அனைவரும் வசதியாக அமர்ந்திருப்பதை காண்பதில் நான் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
And now, tomorrow night, if the crowds keep increasing, there'll also be telephone direct. There is tonight. I think some of them is down there at the tabernacle.
இப்பொழுது நாளை இரவு ஜனக்கூட்டம் தொடர்ந்து அதிகரித்துக் கொண்டே இருந்தால் அவர்களும் கூட நேரடியாக தொலைபேசியில் கேட்கலாம். இன்றிரவும் தொலைபேசி இணைப்பு உண்டு. அவர்களில் சிலர் அங்கே கூடாரத்தில் இருக்கிறார்கள் என்று நான் நினைக்கிறேன்.
And tomorrow morning, the services cannot be had at the tabernacle because there'll be a florist there decorating the church for a wedding tomorrow afternoon.
மேலும் நாளை காலை கூடாரத்தில் ஆராதனைகளை நடத்த முடியாது. ஏனென்றால் நாளை பிற்பகல் ஒரு கல்யாணத்திற்காக மலரினால் அலங்கரிக்கும் ஒருவர் அங்கே சபையை அலங்கரிப்பார்.
And they have transferred the services in the morning up to Brother Ruddle's church, one of our associates, and up on the highway here, 62.
அவர்கள் காலை ஆராதனைகளை எங்களுடைய கூட்டாளிகளில் ஒருவர் இங்கே நெடுஞ்சாலையில் 62 இருக்கிற சகோதரன் ரடலின் சபைக்கு மாற்றியுள்ளனர்.
Has it been announced? Has been announced. If it overflows up there, we'll take the rest and send another minister down to Brother Junior Jackson's down in Clarksville.
அது அறிவிக்கப்பட்டுள்ளதா? அது அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் அது அங்கே நிரம்பி வழிந்தால் நாங்கள் மீதியானவர்களை கொண்டு செல்ல மற்றொரு ஊழியக்காரரை கிளார்க்ஸ்வில்லில் உள்ள சகோதரன் ஜூனியர் ஜாக்சன் அவர்களுக்கு அனுப்புவோம்.
The reason we had it, Brother Ruddles, is close here, and we thought you could find that easier. And then we'll take care of it in some way. And be sure to get all those baptisms in for tomorrow.
நாம் அதை சகோதரன் ரடலினுடைய இடத்தில் நடத்துவதற்கு காரணம் அது இங்கே அருகாமையில் உள்ளது. நீங்கள் அதை எளிதாக கண்டறியலாம் என்று நாங்கள் நினைத்தோம். அதன் பின்னர் நாம் அதை ஏதோ ஒரு வழியில் பார்த்துக் கொள்வோம். அந்த ஞானஸ்தானம் அனைத்தையும் நாளை பெறுவதை உறுதி செய்யவும்.
And I hope there'll be another 100 or two added to those for baptism tomorrow. And now, tomorrow night,
நாளை ஞானஸ்தானத்திற்காக இன்னும் 100 அல்லது 200 பேர்கள் சேர்க்கப்படுவார்கள் என்று நான் நம்புகிறேன். இப்பொழுது நாளை இரவு
I never like to announce anything you speak on ahead of time, but one night in the service, or one day, I want to speak on the subject of who is this Melchizedek?
ஆனால் நீங்கள் பேசும் எதையும் முன்கூட்டியே அறிவிப்பதை நான் விரும்பவில்லை. ஆனால் ஆராதனையில் ஒரு இரவு அல்லது ஒரு நாள் யார் இந்த மல்கிசேதேக்கு என்ற பொருளின் பேரில் நான் பேச விரும்புகிறேன்.
Because it's a subject that I think we're living in the time when these revelations, of which has been the question down through the age of who is this fellow,
ஏனெனில் இந்த வெளிப்பாடுகள் வெளிப்படும் காலத்தில் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நான் நினைக்கிற ஒரு பாடப்பொருள் யார் இந்த நபர் என்ற கேள்வி காலங்கள் தோறும் இருந்து வந்துள்ளது.
and I believe that God has the answer who he was. Some said a priesthood, some said a king, some, but there's got,
அவர் யாராய் இருந்தார் என்பதற்கு தேவன் பதிலை உடையவராய் இருக்கிறார் என்று நான் விசுவாசிக்கிறேன். சிலர் ஒரு ஆசாரியத்துவம் என்றனர், சிலர் ஒரு ராஜா என்றனர், சிலர் ஆனால் அங்கே
as long as there's a question, there's got to be an answer to that question, which is right. It cannot be a question without first being an answer.
ஒரு கேள்வி இருக்கும் வரையில் அந்த கேள்விக்கு ஒரு பதில் இருக்க வேண்டும். அது சரியானது. முதலில் ஒரு பதில் இல்லாமல் ஒரு கேள்வி இருக்க முடியாது.
Now, We trusting that God will give us a blessing tonight out of His Word as we read it.
இப்பொழுது நாம் அதை வாசிக்கையில் தேவன் அவருடைய வார்த்தையிலிருந்து இன்றிரவு நமக்கு ஒரு ஆசீர்வாதத்தை அளிப்பார் என்று நாம் நம்புகிறோம்.
And you've had, Billy told me to tell you that you sure had fine cooperation with the peoples here that's been in the parking system, the police and everything. Keep it up. That's very, very good.
இங்குள்ள ஜனங்களோடு நீங்கள் நிச்சயமாகவே அருமையான ஒத்துழைப்பை கொண்டிருந்தீர்கள் என்று உங்களிடம் கூறும்படி பில்லி என்னிடம் கூறினான். வாகனம் நிறுத்துமிடம், காவல்துறை மற்றும் ஒவ்வொரு காரியத்திலும் அது இருந்து வருகிறது. அதை அப்படியே நிலைநிறுத்திக் கொள்ளுங்கள். அது மிக மிக நல்லது.
We hope to see the time maybe in the near future when maybe we could bring the tent here to the city and put it up out here in the ballpark where we could stay for some length of time.
நாம் ஒரு கால் விரைவில் இந்த நகரத்திற்கு இங்கே கூடாரத்தை கொண்டு வரக்கூடிய தருணம் வரும் என்று நம்புகிறோம். நாம் நீண்ட நேரம் தங்கும்படியாக இங்கே தையூளக்கட்டு பந்தாட்ட மைதானத்தில் அதை வைத்து
Maybe for 3 or 4 weeks revival constantly. Here, we just merely get to know each other, and then we have to say goodbye, and we go again.
ஒரு கால் 3 அல்லது 4 வாரங்கள் தொடர்ந்து எழுப்புதல் கூட்டங்களை நடத்த உள்ளோம். இங்கே நாம் ஒருவரை ஒருவர் அறிந்து கொள்ளவே முடியவில்லை. அதன் பின்னர் நாம் விடைபெற்று நாம் மீண்டும் புறப்பட்டு செல்கிறோம்.
But I'd like to come and stay an extensive trip. One time where you can stay so you don't have to close out a night or two, but just stay and teach day and night, day and night, on and on.
ஆனால் நான் வந்து நீண்ட காலம் தங்கியிருக்க விரும்புகிறேன். நீங்கள் தங்கியிருக்கும் ஒரு இரவு அல்லது 2 இரவுகளில் நாம் முடித்துவிட வேண்டியதில்லை. ஆனால் அப்படியே தங்கி இரவும் பகலும் இரவும் பகலும் தொடர்ந்து கற்பிக்க வேண்டும்.
Maybe somebody go home and feed the chickens, milk the cows, and come back next week and continue on with the service. I like that. So, the Lord be with you.
யாராவது ஒருவர் வீட்டுக்கு சென்று கோழிகளுக்கு உணவளித்து பசுக்களுக்கு பால் கறந்துவிட்டு அடுத்த வாரம் திரும்பி வந்து ஆராதனையை தொடரலாம். நான் அதை விரும்புகிறேன். ஆகையால் கர்த்தர் உங்களோடு இருப்பாராக.
Now, before I leave, perhaps Sunday morning or Sunday night or sometime, one of these services, I know you're all waiting to hear the message on the truth about marriage and divorce,
இப்பொழுது நான் புறப்படுவதற்கு முன்பு ஒருவேளை ஞாயிறு காலை அல்லது ஞாயிறு இரவு அல்லது எப்பொழுதாவது இந்த ஆராதனைகளில் ஒன்றில் நீங்கள் யாவரும் விவாகமும் விவாகரத்தும் பற்றிய உண்மையின் பேரில் செய்தியை கேட்க நீங்கள் அனைவரும் காத்திருக்கிறீர்கள் என்று எனக்கு தெரியும்.
which is one of the great problems of the day. And I'm just as sure as I'm standing here, I believe that the correct answer is in the Word of God.
And I believe that that's what I promised to come back for.
அது இந்நாளின் பெரிய பிரச்சனைகளில் ஒன்றாக உள்ளது. நான் இங்கே நின்று கொண்டிருப்பது எவ்வளவு நிச்சயமோ அவ்வளவு நிச்சயமாக சரியான பதில் தேவனுடைய வார்த்தையில் உள்ளது என்று நான் நம்புகிறேன். அதற்காகவே நான் திரும்பி வருவேன் என்று வாக்களித்துள்ளேன் என்று நான் நம்புகிறேன்.
I suppose knowingly, as far as I know, I want to have another service here in Jeffersonville on Easter Sunday. And we'll, for sunrise service, and then Easter Sunday.
நான் நினைக்கிறேன், என்னால் அறிந்தவரை, எனக்கு தெரிந்த மட்டில் ஈஸ்டர் ஞாயிறு அன்று ஜெஃபர்சன்வில்லில் இங்கே மற்றொரு ஆராதனையும் சூரியோதய ஆராதனையும் அதன் பின்னர் ஈஸ்டர் ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையும் நான் நடத்த விரும்புகிறேன்.
So we'll announce it ahead and try maybe to get the auditorium, if possible, or somewhere for Sunday. Maybe come Saturday and Sunday, have to fly in and back out because it's near the time.
எனவே நாங்கள் அதை முன்கூட்டியே அறிவித்து கூடுமானால் அரங்கத்திற்கு அல்லது எங்காவது ஒரு கால் சனி மற்றும் ஞாயிறு வரலாம். விமானத்தில் பறந்து உள்ளேயும் வெளியேயும் செல்ல வேண்டியதாய் உள்ளது. ஏனென்றால் அது நேரமாகிவிட்டது.
I have to check it first with the schedule I have and one of my itinerary in California.
நான் முதலில் கலிபோர்னியாவில் உள்ள என்னுடைய பயணத்திட்ட அட்டவணையை கொண்டு அதை சரிபார்த்துக் கொள்ள வேண்டும்.
And then immediately after that, I've got to go down into Africa. So keep in touch and pray for us.
அதன் பின்னர் அதற்கு பிறகு உடனடியாக நான் ஆப்பிரிக்காவிற்கு செல்ல வேண்டும். எனவே எங்களுக்காக தொடர்ந்து தொடர்பு கொண்டு ஜெபியுங்கள்.
Now, tonight, I want to call your attention to a portion of God's Word found in the 4th chapter of St. Luke.
இப்பொழுது இன்றிரவு பரிசுத்த லூக்கா 4ஆம் அதிகாரத்தில் காணப்படும் தேவனுடைய வார்த்தையின் ஒரு பகுதிக்கு உங்கள் கவனத்தை நான் திருப்ப விரும்புகிறேன்.
The 4th chapter and the 16th verse, it will begin. Jesus speaking.
4ஆம் அதிகாரம் 16ஆம் வசனத்தில் அது தொடங்கும். இயேசு பேசுகிறார்.
This day is this word fulfilled in your ears.
உங்கள் காதுகள் கேட்க இந்த வார்த்தை இன்றைய தினம் நிறைவேறிற்று.
Now, we want to draw from that a conclusion of how dynamic is the Word of God.
இப்பொழுது நாம் அதிலிருந்து தேவனுடைய வார்த்தை எவ்வளவு ஆற்றல் வாய்ந்தது என்ற ஒரு முடிவுக்கு வர விரும்புகிறோம்.
Now, we all can figure out the mechanics, but it takes the dynamics to make it work.
இப்பொழுது நாம் யாவரும் இயக்கவியலை கண்டறிய முடியும். ஆனால் அது கிரியை செய்ய இயங்கு சக்தி தேவைப்படுகிறது.
We can figure out what the mechanics of a machine Automobile. But then it takes the dynamics to make the wheels go to operating and moving.
ஒரு எந்திரத்தின் இயக்கவியல் மோட்டார் வாகனம் என்ன என்பதை நாம் கண்டுபிடிக்கலாம். ஆனால் அதன் பின்னர் சக்கரங்கள் இயங்குவதற்கும் இயங்கு சக்தி தேவைப்படுகிறது.
Now, Jesus had returned to Nazareth, where he was brought up. On down in the scriptures here we find that they said, "We'd heard you did such and such over in Capernaum. Now let us see you do it here in your own country."
இப்பொழுது இயேசு வளர்க்கப்பட்ட நாசரேத்துக்கு திரும்பி இருந்தார். இங்கே வேதவாக்கியங்களில் அவர்கள் நீர் கப்பர்நகூமில் இன்னென்ன காரியங்களை செய்ததாக அவர்கள் கூறினர் என்பதை நாங்கள் கண்டறிகிறோம். இப்பொழுது நீர் அதை இங்கே உம்முடைய சொந்த தேசத்தில் செய்ய நாங்கள் காணட்டும் என்றனர்.
Jesus said, a prophet is not without honor except in his own country. And, of course, that's where you're brought up at and where people know you.
இயேசு ஒரு தீர்க்கதரிசி தன் சொந்த தேசத்தை தவிர வேறெங்கும் கனவீனமடையான் என்றார். மேலும் நிச்சயமாகவே அங்கேதான் நீங்கள் வளர்க்கப்பட்டீர்கள். ஜனங்கள் உங்களை அறிந்திருக்கிறார்கள்.
And there he had a bad name to begin with by him being born without an earthly father. They called him an illegitimate child, that Mary was actually pregnant before she married officially Joseph. But that isn't so. We know it isn't so.
பூமிக்குரிய ஒரு தகப்பன் இல்லாமல் பிறந்ததன் மூலம் துவக்கத்திலேயே அவருக்கு ஒரு கெட்ட பெயர் உண்டாயிருந்தது. அவர்கள் அவரை ஒரு முறை தவறி பிறந்த பிள்ளை என்று அழைத்தனர். அதாவது மரியாளும் யோசேப்பை விவாகம் செய்வதற்கு முன்பு அவள் உண்மையாகவே கர்ப்பமாக இருந்தாள். ஆனால் அது அவ்வாறு இல்லை. அது அவ்வாறு இல்லை என்பதை நாம் அறிவோம்.
And on this scripture, what caused me to fall my eyes upon this was something that happened just recently in Phoenix, Arizona.
இந்த வேதவாக்கியத்தின் மேல் என் கண்கள் இதன் மேல் பட்டது. அரிசோனாவில் உள்ள பீனிக்ஸில் அண்மையில் நடந்த ஒரு காரியம்.
It was the last day of the service that I was to speak at the International Convention of the Full Gospel Businessman.
அது முழு சுவிசேஷ வர்த்தக புருஷர்களின் சர்வதேச மாநாட்டில் நான் பேச வேண்டிய ஆராதனையின் கடைசி நாளாயிருந்தது.
And in this convention, there was a visitor with us, which was a Catholic bishop,
இந்த மாநாட்டில் எங்களுடன் ஒரு வருகையாளர் இருந்தார். அவர் ஒரு கத்தோலிக்க பேராயர்.
which is of the Chaldean rites of the Apostolic Catholic Church, the Most Reverend John S. Stanley, OSD,
அது அப்போஸ்தல கத்தோலிக்க சபையின் கல்தேயர் சடங்குகள் மேன்மைத்தக்க சங்கை ஜான் எஸ் ஸ்டான்லி OSD.
He is the Archbishop of Metropolitan United States in the Catholic Church. This happened to be his card and his address.
அவர் கத்தோலிக்க சபையில் அமெரிக்க ஐக்கிய நாடுகளின் தலைமை பேராயராக இருக்கிறார். இது அவருடைய அட்டை மற்றும் அவருடைய முகவரியாகும்.
And he was a visitor with the Christian businessman. And I had seen him there the day before, and when I was speaking on Saturday night, I believe it was, or Saturday morning at the breakfast,
அவர் கிறிஸ்தவ வர்த்தக புருஷர்களோடு ஒரு வருகையாளராய் இருந்தார். அதற்கு முந்தின நாள் நான் அவரை அங்கே கண்டிருந்தேன். சனிக்கிழமை இரவு நான் பேசிக் கொண்டிருந்த போது அல்லது சனிக்கிழமை காலை சிற்றுண்டி வேளையில் என்று நான் நினைக்கிறேன்.
and as I was speaking, he kept watching me. I thought, that man certainly is disagreeing with everything I say.
மேலும் நான் பேசிக் கொண்டிருக்கையில் அவர் என்னை தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தார். நான் அந்த மனிதன் நிச்சயமாகவே நான் கூறுகிற ஒவ்வொரு காரியத்தோடும் இணங்கவில்லை என்று எண்ணினேன்.
And you know, you could just see him keep his head up and down, but I didn't know what was just exactly working on him.
மேலும் உங்களுக்கு தெரியும், உங்களால் அவரை பார்க்க முடிந்தது. அவர் தன்னுடைய தலையை மேலும் கீழும் தொடர்ந்து அசைத்தார். ஆனால் அவர் மேல் சரியாக என்ன கிரியை செய்து கொண்டிருந்தது என்பதை நான் அறியாதிருந்தேன்.
So on Sunday afternoon, when I got up to speak, I was going to take my text on birth pains, where Jesus said that as a woman in travail with a child, she's travailing in birth.
எனவே ஞாயிறு பிற்பகல் நான் பேச எழுந்தபோது பிரசவ வேதனைகள் என்பதன் பேரிலான என்னுடைய பாடப்பொருளை நான் எடுக்கப் போவதாயிருந்தேன். இயேசு ஒரு குழந்தையுடன் பிரசவ வேதனையில் இருக்கும் ஒரு ஸ்திரீயாக என்று கூறினார். அவள் பிரசவத்தில் வேதனையுற்றுக் கொண்டிருக்கிறாள்.
And so